Velpaari 49வது episode. Welcome back to Velpaari world. முதல் நாள் போர் நடந்ததை பார்த்தோம். முதல் நாள் போர்ல ஏகப்பட்ட சண்டை காட்சிகள் அது இது நடந்துச்சு. கட்ட கடைசியா வந்து வால்படை தளபதி, வேந்தர் படையோட வால்படை தளபதி சாகலேவனோட தலையை தேக்கன் வெட்டிட்டு ஒய்யாரமா குதிரை மேல ஏறி போனதோட முடிச்சிருந்தோம். அந்த முதல் நாள் போர் முடிஞ்ச உடனே வருத்தப்பட்டது யார் அப்படின்னா இகுலி கிழவன் தான். ஏன்னா அந்த விளக்கு அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். அந்த விளக்கு இன்னைக்கு காத்து கொஞ்சம் வீசினுச்சுன்னா காற்றோ அல்லது காற்றியோ யாராவது ஒண்ணு வந்துருச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு வராம நம்மளை ஏமாத்திருச்சுன்னு ரொம்ப வருத்தத்துல இருந்தான். எதுக்காக அப்படின்னா நமக்காக தான் அவங்க யானை படையை பயன்படுத்தாம இருந்திருக்கிறாங்க. பரம்பு வீரர்களோட ரொம்ப ரொம்ப ஒரு பலமான யாருக்கும் தெரியாத ஒரு பலம் அப்படின்னா அது யானை படை தான். ஏன்னா அவங்க வந்து யானைகளோட முதல் முதல்ல பேசுற பாஷையை கண்டுபிடிச்ச யானைகள் கூட அதிகம் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்ச யானைகளை பற்றி பல பல ரகசியங்களை தெரிஞ்ச தந்தமுத்தத்துக்காரங்க அதிகமா இருக்கிறது. தந்தமுத்தத்துக்காரர்கள் தான் அந்த பரம்பு சைடு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்களுடைய யானையை கையாளுற முறையை வச்சு நினைச்சு பார்த்தோம்னாலே இன்னைக்கு யானை போர் நடந்திருந்தாலே வேந்தர் படை முழுசா அழிஞ்சிருக்கும், பெரிய பேரழிவு சந்திச்சிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அப்படிப்பட்ட ரகசியங்கள்லாம் தெரியும் யானையை வச்சு. ஆனா அப்படி இருந்தும் நமக்காக கொடுத்த வாக்குக்காக பாரி அந்த யானை படையை இறக்கல. ஆனா இன்னைக்கு காத்து வராம போயிருச்சு அப்படின்னு வருத்தத்துல இருப்பான். பாரியை பார்த்து சொல்ல வருவா அப்படி அவரு. ஆனா பாரி அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சிச்சு. புரிஞ்சுக்கிட்டு இயற்கை எப்பவுமே நம்மளை கைவிடாது, இன்னைக்கு இல்லை என்ன நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையில ஏறி போயிடுவான். அங்க அந்த குளவன் திட்டுல இருந்து இரளிமேட்டுக்கு வருவாங்க. இரளிமேட்டுல ஒரு அடிவாரத்துல ஒரு வேங்கை மரம் இருக்கும். அந்த வேங்கை மரம் அடிவாரத்துல உட்காந்து இவங்க பேசுறதுக்காக ஒரு பட்டாப்புரை ரெடி பண்ணிருப்பாங்க. பட்டாப்புரைன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உட்காந்து ஒரு மந்தையில உட்காந்து ஒரு திண்ணை மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க, அதான் பட்டாப்புரைன்னு சொல்லுவாங்க. அந்த பட்டாப்புரையில உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க எல்லாருமே. அங்கதான் இன்னைக்கு நடந்த போர் பற்றியும் நாளைக்கு நடக்க போற போர் தாக்குதல் உத்தி பற்றியும் பேசுற இடமா இருந்துச்சு. அங்கேயே ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா காயம்பட்டவங்களுக்கு காயம் மருத்துவ வேலை பார்க்குற வேலை நடந்துட்டு இருந்துச்சு. முருகநாசன் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாரு. மறுபக்கம் ஆயுதவாரி இருக்கார்ல, யாரு, முதுவேலன், அவர் அடுத்த நாளுக்கான ஆயுதங்களை பிரிச்சு கொடுக்குற வேலையை பண்ணிட்டு இருப்பாரு. வேட்டூர் பழையன், கூழையன் இவங்கெல்லாம் பாரிக்காகவும் கபிலருக்காகவும் காத்துட்டு இருந்தாங்க. இரவாதன், உதிரன், ஈங்கையன் இவங்கெல்லாம் மருத்துவக்குடியில காயம்பட்டவங்களுக்கு மருத்துவம் பார்க்கறத உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பரம்பு பக்கம். மறுபக்கம் வேந்தர்களோட படையில குலசேகர பாண்டியனோட கூடாரத்துக்குள்ள உதயஞ்சியாரல், செங்கன சோழன், சோழவேலன், புதிய வெப்பன் எல்லாருமே வந்து சேர்ந்தாங்க. சாகலேவனோட இறுதிச் சடங்குக்காக கருங்கை வாணனும் மற்ற அமைச்சர்களும் போயிருந்தாங்க. மயூர்கிழார கூப்பிட்டு விசாரிக்க வர சொல்லியிருந்தாரு குலசேகர பாண்டியன். ஏன்னா அவரு தான் இந்த இடத்த பத்தி விசாரிக்க மெயின் காரணம். அதனால பாத்தீங்கன்னா அவரை விசாரிக்க வர சொல்லியிருப்பாரு. அவரு வரும்போது இந்த முறை பல நெருக்கடி இருக்கும். ஏன்னா வந்து இப்போ வந்து அரசர்கள் பேரரசு தங்கியிருக்க இடமே போர் ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதை பத்தி வேணா தெளிவா சொல்லணும் அப்படின்னா, அரச படைகள், இந்த வேந்தரோட படைகள் இருக்குல்ல, அது பல வகையில இருக்கும்.
எப்பவுமே காலகாலமாவே எல்லாத்துக்கும் தெரியாம சண்டை போடுற மூலப்படைன்னு ஒண்ணு, யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. மூலப்படைன்னு ஒரு படை இருக்கு. அது எப்படின்னா வெறும் போருக்காக மட்டுமே பயன்படுத்துற படை. அவங்க வேற எங்கேயுமே போக மாட்டாங்க, எந்த விஷயமே கிடையாது அவங்களுக்கு. வேற வாழ்நாள் முழுக்கவுமே போருக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டவங்க. அதுதான் மூலப்படை. அந்த மூலப்படை தாண்டி ரெண்டாவது படை ஒரு படை இருக்கு. அது பாத்தீங்கன்னா பயிற்சி எல்லா காலமும் செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு அரசு தரப்புல இருந்து எல்லா சலுகைகளும் கிடைக்கும், விடுமுறைகளும் கிடைக்கும். இவங்க வந்து போர்க்களத்துல இருக்கிற படை, போர்க்களத்துல இருக்க படை. இவங்க வந்து எப்படின்னா உரிமை படைன்னு இவங்களுக்கு பேரு. அதாவது முதல் பார்த்தது மூலப்படை, ரெண்டாவது உரிமை படைன்னு. இந்த உரிமை படைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி மானியம் கிடைக்கும், கூடுதலான வசதிகள் கிடைக்கும். அரசர் எப்போ போருக்குன்னு உத்தரவு சொல்றாரோ அப்ப போர்க்களத்துக்கு வந்தா போதும் அப்படிங்கறதுதான் உரிமை படையோட கடமை. மூணாவது ஒரு படை இருக்கு. அந்த படை என்னன்னா கூலி வாங்கிட்டு போருக்கு வரவங்க, அவங்க பேரு கூலிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை தவிர வன்மப்படை, குழுப்படை அப்படின்னு நிறைய படைகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அகப்படைன்னு ஒண்ணு இருக்கு. இது எப்படின்னா இந்த அகப்படை வந்து அரசருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குற படை. அரசர்கள் வந்து அரண்மனைக்குள்ள யார் யாரெல்லாம் ஆயுதம் வச்சுக்கணும், யார் யாரெல்லாம் ஆயுதம் வச்சுக்க கூடாது, யார் ஆயுதத்தை பேசணும் பேசக்கூடாது எல்லாத்தையும் முடிவு பண்ற படங்கிறது அகப்படை. இந்த அகப்படைக்கு கீழே தான் அணுக்காவலர்கள் படைன்னு சொல்லுவாங்க, மெய்க்காவலர்கள் படைன்னு சொல்லுவாங்க. இந்த அணுக்காவலர்கள் கீழே 6 மெய்க்காவலர்கள் இருப்பாங்க. மெய்க்காவலர்களாலே உங்களுக்கு தெரியும், பாடி கார்ட்ஸ். இந்த பாடி கார்ட்ஸ் தான் மெய்க்காவலர்கள். இவங்க தான் இப்படி இவ்வளவு படைகள் இருக்கும். இதை எப்பவுமே பேரரசர்கள் பக்கம் இருக்கும். இப்ப இந்த மையூர் கிழாருக்கு இந்த இவ்வளவு படையும் தாண்டி தான் பேரரசர் சந்திக்கிற மாதிரி ஒரு இக்கட்டான நிலை. அவர் இவ்வளவு படையும் தாண்டி வர்றாரு. வரும்போதே அவருக்கு பயம், ஏன்னா என்னைக்கு இல்லாம இவ்வளோ நம்மளை செக் பண்ணி அனுப்புறாங்களே அப்படிங்கிற மாதிரி. இவ்வளவு சோதனையும் தாண்டி உள்ள போகணுமா, போனா அவர் என்ன கேட்பாரு, ஏன்னா இன்னைக்கு நடந்த போர்ல நம்ம ஆட்கள் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்களே, அதை பத்தி ஏதாவது விசாரிச்சு நம்மளை திட்டு வரோம், ஏன்னா இந்த இடத்த பத்தி விசாரிக்க சொல்லி நம்மள சொல்றோம். ஆனா நமக்கே இந்த படத்தை இடத்த பத்தி ஒண்ணும் தெரியாது. ஆனா நம்ம வந்து எப்படி சொல்றது, ஏன்னா அது மனுஷங்களே வாழாத இடம், நம்ம பக்கத்திலே போனாத இடம், நமக்கு முடிஞ்ச அளவுக்கு விசாரிச்சு சொல்லியிருக்கோம். நமக்கு ஏதாவது தப்பா பதில் சொன்னா ஆபத்தாகிடுமோ அப்படின்னு சொல்லி தலையை கீழே குனிஞ்சு போட்ட மாதிரியே நிப்பாரு. ஆனா இவர் எதிர்பார்த்திராத கேள்வியை குலசேகர பாண்டியன் கேட்பார். அது என்னன்னா, இன்னைக்கு போர்க்களத்துக்கு பாரி வந்தானா அப்படி. அப்பாடா, கேள்வி நம்மளை நோக்கி இல்ல, பாரி வரலங்கிறது கேள்வி அப்படிங்கிறவ பாரி வரல அரசே அப்படிம்பாரு. அவன் ஏன் வரல, அவன் எங்க இருந்தான் அப்படின்னு கேட்டப்ப அவன் நாகக்கரட்டுக்கு மேல இருந்துதான் பார்த்திருக்க முடியும். காரிக்கொம்பு ஓசை அப்பப்ப கேட்டுக்கிட்டே இருந்துச்சுல்ல, அது பாரி உத்தரவு கொடுத்தாதான் வரும். அப்ப மேல இருந்து பாத்துக்கிட்டு அவன் விளக்கம் சொல்ல சொல்ல காரிக்கொம்பு ஓசை வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க தளபதி செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மையூர் கிழார் சொல்லுவாரு. சரி, அவன் எப்ப சண்டைக்கு வருவான், அவன் எப்ப சண்டைக்கு நேரடியா இறங்குவான் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல அது ரொம்ப முடியவே முடியாது. ஏன்னா குடி ஆசானும் குடி முடியணும் இருக்கிற வரைக்கும் பரம்போட குடித்தலைவன் தன் மண்ணை விட்டு கீழே இறங்கி சண்டை போடக்கூடாதுங்கிறது அவங்களோட வியதி, நியதி, விதி அப்படின்னு மையூர் கிழார் சொல்லுவாரு. அப்படி சொல்லும் போது குடி ஆசான் யாரு அப்படின்னு கேட்பாரு குலசேகர பாண்டியன். வேற யாரும் இல்லை, இன்னைக்கு வந்து நம்ம தளபதி சாகதேவனை வெட்டி கொன்னான்ல அவன் தான் குடியாசான்.
போர்க்களத்துல ஈட்டியை எரிஞ்சு யானையை வீழ்த்தினான் பாத்தீங்களா, அவன் தான் குடிமுடியன் அப்படின்னு பதில் சொல்லுவான். உதயஞ்சேரல் சொல்லுவான் இந்த பதில. அந்த பக்கம் அந்த சாகலைவனுக்கு காரியத்தை பண்ணிட்டு கருங்கைவாணன் இப்ப உள்ள வருவான். உள்ள வரும்போது கூட 4 தளபதிகள் உள்ள வருவாங்க. ஏகப்பட்ட போர் வீரர்களை இழந்திருந்தாலும், தளபதியவே இழந்திருந்தாலும் இன்னைக்கு அவங்க அதெல்லாம் கேள்வி கேட்கல. ஏன்னா இவங்க படை மிகப்பெரிய படை, அதெல்லாம் ஒரு இழப்பே இல்லை. குலசேகர படைனா அப்பதான் அடுத்த கேள்வி கேட்பாரு, அவங்க ஏன் யானை படையை போருக்கு பயன்படுத்தல தெரியல அரசு, ஆனா அவங்க வராது ரொம்ப நல்லதுதான். ஏன்னா யானைப்படையை அவங்க போர்ல இறக்கியிருந்தாங்க அப்படின்னா நமக்கு தான் ரொம்ப கஷ்டம், அவங்க வராது நமக்கு நல்ல செய்தி தான் அப்படிம்பாரு மையூர் கிழார். ஆனா அவர் சொன்னது மற்ற தளபதிகளுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். என்னடா இது, நம்ம கிட்ட இருக்கிறதுல 10ல 1 பங்கு யானை கூட பரம்பு தரப்புல இருக்காது, அப்படி இருக்காதுன்னு தெரிஞ்சிருந்தா இப்படி பதில் சொல்றீங்கன்னு எல்லாரும் கேட்டே கேட்டுருவாங்க. அப்படி கேட்டதுக்கு அப்புறம் எண்ணிக்கையில இல்லைங்க தளபதி யாரு அப்படின்னு மையூர் கிழார் சொல்லுவார். உச்சங்காரிக்கு கோவம் வந்துடும். யானைப்பட தளபதி அவனுக்கு ரொம்ப கோவம். அவன் அடுத்த வார்த்தை பேச வருவான். ஆனா அதுக்கு முன்னாடி சோழ வேலன் இருக்காருல்ல, சிங்கனத்தேவரோட அப்பா, அவரு கேட்பாரு, அப்ப அவங்க கிட்ட இருக்கிறது யானை தான், நம்ம கிட்ட இருக்கிறது யானை தான், ஏன் இதை பயப்படுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நம்ம கிட்ட இருக்கிறதும் குதிரைகள் தான், அவங்க கிட்ட இருந்ததும் குதிரைகள் தான், ஆனா அவங்க குதிரைகள் எப்படி நாள் முழுக்க ஓடுனுச்சு, நம்ம கிட்ட இருக்க குதிரைகள் ஏன் ஓடல அப்படின்னு அடுத்த கேள்வி திருப்பி கேட்பான் மையூர் கிழார். உடனே சபை ரொம்ப அமைதியாயிரும். அப்பதான் அந்த குதிரைப்படை தளபதி பதில் சொல்லுவான். என்னன்னா, அவங்க குதிரைக்கு குழம்பு கரடு கட்டியிருக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க, நம்மள்ட்டையும் குழம்பு கரடு கட்டியிருக்கோம், ஆனா அந்த மண்ணுக்கு ஏத்த மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லுவான். அது சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் குதிரைகள் நம்ம குதிரைகளுக்கும் அதே மாதிரி கட்டியிருந்தாலும் அதுவும் நாள் முழுக்க ஓடும் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு மையூர் கிழார் கேட்பாரு. இது என்னதான் சொல்ல வரான்னு ஒட்டுமொத்த சபையுமே உத்து கவனிச்சிட்டு இருக்கோம். அதாவது சமதள குதிரைகள் இருக்குல்ல, அதை விட மலையில வாழ்ற குதிரைகள் பலம் ஜாஸ்தி அப்படின்னு எல்லாம் சொல்ல வரீங்களா எல்லாம் கேட்கும்போது, அது இல்லைங்க, அதை சொல்ல வரல, மலை குதிரைகளுக்கு பலம் ஜாஸ்தி, சமதள குதிரைகளுக்கு பலம் கம்மி, அதான் சொல்ல வரல. ஆனால் போர் குதிரையே ஆனாலும் ஆண் குதிரைங்கிறது சிறுநீர் கழிக்கும்னு நினைச்சிட்டா அப்படியே நின்னுடும். அது சிறுநீர் கழிக்கும் போது போரெல்லாம் பண்ணாது. அதனாலதான் எதிரிகள் வந்து ஆண் குதிரைகளை பயன்படுத்தல அதிகமா, வெறும் பெண் குதிரைகளை மட்டும் பயன்படுத்துறாங்க. அதான் இன்னைக்கு நாள் முழுக்க எங்கேயுமே நிக்காம ஓடுனுச்சு, நம்ம குதிரைகள் நின்னு நின்னு ஓடுன காரணம் அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி. ஏன்னா நாம குதிரைகளோட ஆற்றலை பார்க்கிறோம், அவங்க அதோட பின்னணி எல்லாம் பரம்பு நாடு பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு மையூர் கிழாரை பார்க்கும்போது மையூர் கிழார் ஒரு வார்த்தை சொல்லுவாரு. நமக்கான ஒரே ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, இன்னைக்கு பரம்பு வீரர்கள் எல்லாமே கவசம் போட்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க கவசம் போட்டதே கிடையாது. அப்படின்னா நம்மளோட கூட்டத்தை பார்த்து அவங்க பயந்துட்டாங்கன்னு அர்த்தம், நம்ம படைபலத்தை பார்த்து பயந்துட்டாங்கன்னு அர்த்தம். எதிரிகளாலே தாக்க முடியாத கவசமா அவங்க பின்னிருக்காங்க அப்படின்னா நம்ம மேல உள்ள பயத்தை தான் காமிக்குது. நம்ம ஏதாவது தாக்கிடுவோம்னு அவங்க பயந்துதான் இவ்வளோ ஒரு பாதுகாப்பான ஒரு கவசத்தை வச்சிருக்காங்க. இந்த பயத்தை தான் நம்ம அதிகப்படுத்தணும். பயத்தை அதிகரிக்க அதிகரிக்க தான் வெற்றிகள் நம்ம பக்கம் வரும், எதிரிகளுக்கு பலவீனம் ஆவாங்க அப்படின்னு சொல்லுவாரு மையூர் கிழார். மையூர் கிழார் அப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீ போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் வெளியே அனுப்பிச்சிருக்காரு குலசேகர பாண்டியன். வெளியே போனதுக்கு அப்புறம் சோழவன் சொல்லுவார், பரவாயில்லையே மையூர் கிழார் சொல்ற எல்லாமே வந்து கரெக்டா தானே இருக்கு, அவர் தெளிவாகவும் சொல்றாரு, எல்லா செய்தியும் அவர் தெரியுதே அப்படிங்கும்போது இவன் செய்தி சேகரிக்கிற வேலை மட்டும் தான் பாக்குறான் அப்படிம்பாரு குலசேகர பாண்டியன்.
என்னன்னா, இவனுக்கு தெரியாதே பல விஷயங்கள் இருக்கு. இவன் ஊர்லயே இவன் நாட்டிலேயே 6 ஊர் இவனுக்கு ஒத்துழைக்காம இருக்கு. ஆனா அங்க இருந்து நிறைய செய்திகளை இவனால திரட்ட முடியும். ஆனா இவன் திரட்டாம இருக்கான். நானே வெறும் ஒற்றர்களை வச்சுதான் கவனிச்சிட்டு இருக்கேன். இவனுக்கு நிறைய செய்தி சேகரிக்க தெரியுது, ஆனா எங்க சேகரிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, சரி இவனை போர்க்களத்துக்கு இறக்கிட்டா என்ன அப்படின்னு இளவரசன் கேட்பான். புதிய பண்றான் அவன் கேட்பான். இவன் நமக்கான தூண்டில் புழு, இந்த தூண்டில் புழுவை கொத்துறதுக்காக பரம்பு தளபதி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் மேல வெறியில இருப்பாங்க. பொருத்தமான நேரத்துல இவனை உள்ள இறக்கி விடணும், அது வரைக்கும் நம்ம சைட்ல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி குலசேகர பாண்டியன் அமைதியா இருப்பாரு. நான் சொல்லும் போது இறக்கி விடுங்கன்னு இருப்பாரு. இன்னைக்கு போர்ல ஒரு தளபதி 2 சேனை வரைகள் 35 சேனை முதலிகள் இறந்துட்டாங்க. ஆனாலும் அதை பத்தி பேசாம இந்த அவை வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பேற்பட்ட படை 3 வேந்தர்களோட படை. அடுத்த நாளுக்கான திட்டத்தை கருங்கைவாணன் சொல்லுவான், அதை எல்லாருமே ஏத்துக்குவாங்க. நாளைக்கு வால்படைக்கு புதுசா சூளக்கையன் அப்படிங்கிற பதவி ஏத்துக்குவான் அப்படின்னு சொல்லுவார் பாண்டியன். ஏன்னா பாண்டிய நாட்டு சார்பா சாகலேவன் ஒரு தளபதி இறந்துட்டாரு. ஏன்னா அந்த தளபதி தானே பாண்டிய நாட்டு தளபதியா இருந்தாரு. அப்படிங்கிறப்ப இன்னொரு தளபதியை அறிவிக்கிற பொறுப்பு அந்த பாண்டியன் மன்னனுக்கு தான் இருக்குங்கிறனால அந்த பாண்டிய மன்னன் சொல்லுவாரு. சூளக்கையன் புது கதாபாத்திரம், ஞாபகம் வச்சுங்க பேரு. இவன் தான் அடுத்து வால்படைக்கு தளபதி. இங்க பேசி முடிச்ச அதே நேரம் பரம்பு நாட்டுல பேச்சு ஆரம்பிக்கும். வேட்டூர் பழையன் தான் முதல்ல ஆரம்பிப்பார். நாம வந்து ஒரு போரை நடத்த போறோம் அப்படிங்கிற பட்சத்துல யானை படையை வச்சு போர் நடத்த மாட்டோம், ஒரு வாக்கு கொடுத்துருக்க கூடாது. இன்னைக்கு யானை போர் நடத்தி இருந்தா எதிரிகளை ஆடு மாதிரி கொன்னு குவிச்சிருக்கலாம், தேவையில்லாத தவறு செஞ்சிட்டோமோ அப்படின்னு சொல்லும்போது பாரி திட்டுவாரு. நம்ம வாக்கு கொடுத்துட்டோம், அந்த வாக்கு காப்பாத்தணும்னு தான் நினைக்கிறோம். இன்னைக்கு காத்து வீசாம போயிருக்கலாம், நாளைக்கு காத்து வீசலாம், நமக்கு பலன் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி யாரையுமே வந்து வாக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக திட்டாதீங்க அப்படிம்பாரு. எல்லாருமே அமைதியாயிருவாங்க. அப்ப வேட்டூர் பையன் திரும்ப சொன்னார், அப்படி இல்லப்பா, எவ்வளவு வேகமா போற முடிக்கணுமோ அவ்வளவு வேகமா முடிச்சிடணும். ஏன்னா எதிரிகள் கூட்டத்துல துரோகி இருக்கான், மையூர் கிழார் இருக்கான், அவனை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவன் சொன்னதை வச்சுதான் மயிலாவோட வளகாப்புல விழால அவ்வளவு பெரிய தாக்குதல் பண்ணிருக்கிறாங்க. நமக்கு எப்பெல்லாம் பலம் அதிகமாகுதோ அப்பெல்லாம் நம்மளை பத்தி அங்க போட்டு கொடுத்து நம்ம பலவீனத்தை அவனால சொல்லி நம்ம பயத்தை கலைக்க முடியும், நம்ம மேல உள்ள பயத்தை கலைச்சிட முடியும். நம்ம மேல உள்ள பயம் கலைச்சிட்டாலே அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாயிட்டு இருக்கும் வேட்டூர் பழையன் சொல்லுவாரு. அப்ப பாரி என்ன சொல்லுவாருன்னா அப்படின்னா, தட்டியங்காட்டு நிலம் பத்தி மயூர் கிழாருக்கு தெரியுமா? தெரியாதும்பாரு. அப்ப அவனுக்கு காணவர் கூட்டத்தை பத்தி தெரியுமா? தெரிய வாய்ப்பே இல்லைம்பாரு. காற்றையும் காற்றியையும் பத்தி தெரியுமா? தெரிஞ்சிருக்காது. அப்ப இவ்வளவும் தெரியாத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, பயப்படுறீங்க அப்படின்னு சொன்னோம். இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்க விட அவன் அதிகமா ஒண்ணு தெரிஞ்சு வச்சிருக்கானே அப்படிம்பாரு பழையன். என்ன தெரிஞ்சு வச்சிருக்கான்னு பாரியை கேட்கும்போது, அதாவது அவன் பாரியை தெரிஞ்சு வச்சிருக்கான், முழுசா பரம்பு நாட்டோட மரபுகளை தெரிஞ்சு வச்சிருக்கான், இங்க உள்ளத்த வீரத்தை தெரிஞ்சிருக்கான். அது மட்டும் இல்ல, அந்த எதிரி கூடாரத்திலேயே பாரியை முழுசா தெரிஞ்ச புரிஞ்ச ஒரே ஆள் அவன் தான். அவன் எப்ப இருந்தாலும் நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லும் போது நாளைக்கு அவனை முடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு முடியும்னு சொல்லுவான். அதே மாதிரி நாளைக்கு அவங்க போர்ல வந்து குதிரைகள் அதிகமா பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து குதிரை வந்து நிறைய குதிரைகள் பாதிக்கப்பட்டுருச்சு. அதே மாதிரி நின்ன இடத்துல இருந்தே வந்து குதிரை சண்டை போடணும்னு நினைப்பாங்க. ஒரு இடத்துல நின்றுட்டு சண்டை போடுவோம், தூரமா உள்ள வரமாட்டாங்கன்னு நினைப்பாங்க. அதனால நமக்கு தான் இழப்பு அதிகமாகும். நம்ம அவங்க மண்ணில் அங்க இந்த ஈக்கி மண்ணை தாண்டி போகக்கூடாது.
ரெண்டாவது, காற்றோ அல்லது காற்றே நாளைக்கு வீசினா மட்டும்தான் அவங்க குதிரைப்படை வலிமை நம்ம முழுசா குறைக்க முடியும். காற்று வீசினா என்ன பண்றது அப்படின்னு கேட்பாரு தேக்கன். காற்று வீசலைன்னா என்ன பண்றது அப்படின்னு. இன்னைக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க குதிரையில அவங்க பயன்படுத்த ரொம்ப கஷ்டம். அந்த குதிரைகள் வந்து திரும்ப வரணும் அப்படின்னா ஒரு மாத காலமாச்சும் அந்த குதிரைக்கு இது வேணும், ஓய்வு வேணும். அப்ப நம்ம தாக்குதல் பயங்கரமா இருக்கணும். நாளைக்கு அந்த குதிரைப்படையை வந்து ஒரு இடத்துல நின்று சண்டை போட போறாங்க. பல குதிரைகள் ஏற்கனவே பாதிப்படைஞ்சிருக்கு, அதனால மேற்கொண்டு பாதிப்பு அதிகமாக்கணும் அப்படின்னா ஓங்கலத்தை தான் பயன்படுத்தணும் அப்படி மாதிரி தேக்கன். இரவாதனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா ஓங்கலத்தை பயன்படுத்துறது போர் விதிக்குள்ள கட்டுப்பட்டு வருமா அப்படின்னு கேட்பாரு முடியன். கபிலர் நமக்கு நிலைமான் கோல் சொல்லியா இருக்கும்போது நாம் எப்படி போர் விதியை மீறுவோம், ஓங்கலத்தை பயன்படுத்துறதுனால தப்பு எதுவுமே இல்லையேன்னு வாரிக்கையன் சொல்லுவார். தேவையில்லாம எதுக்கு நம்ம பேரை இழுக்கிறாங்க, கபிலருக்கு ஒரே குழப்பம், ஒன்னும் புரியாது. ஆனா வாரிக்கையன் பேச்சுல ஏதோ சூழ்ச்சி இருக்க மாதிரி புரியும். எல்லாரும் பேசி முடிச்சிருக்கு தூங்குறதுக்காக அவங்கவுங்க அங்கங்க போவாங்க. பாரி ஆறாவது குகையை பார்த்துக்கிட்டே போவான். ஏன்னா ஆறாவது குகையில அவன் தூங்க போறான். அவன் பின்னாடியே போறது யாருன்னா உதிரன் போவான். எதுக்காகனா பாரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குகையில தங்குவான். 5 குகையில அவங்க வந்து ஆயுதங்களையும் ஒவ்வொரு ஏற்பாடு பண்ணிருக்காங்க சொல்லியிருப்போம், நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். எந்தெந்த குகையில ஆயுதங்கள் வச்சிருக்காங்க, எங்க இதை வச்சு மாட்டு வச்சிருக்காங்க எல்லாம் பார்த்திருப்போம். இப்ப ஆறாவது குகையில இருந்து தங்குற குகையெல்லாம் இருக்கும். ஆறாவது குகையில பாரி தங்குவான். அவன் பின்னாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தளபதிகள் அவன் குகையை காத்து நிக்கணும் அப்படிங்கிறது இவரோட உத்தரவு, தளபதி முடியனோட உத்தரவு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தளபதிகள் காவல் நிக்கணும், ஒவ்வொரு வீரன் காவல் நிக்கணும். அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து பரம்பு தளபதியா முடியனோட உத்தரவு பிரகாரம் உதிரன் வந்து காவலுக்கு போவான். அதே மாதிரி மூவேந்தர்களும் பேசி முடிச்சுட்டு அவங்கவுங்க ஒரு சந்தேகத்தை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு போர்ல யானையை அவங்க பயன்படுத்தல, அப்ப அதை நமக்கு சாதகமாக்கிக்கணும். அவங்க போர்க்களத்துல இனிமேல் யானைகளை இருக்க போறது கிடையாது. நம்மளும் யானைகளை தேவையில்லாம அவங்க கொண்டு போய் நிப்பாட்ட வேணாம். தேவைப்படுற நேரத்துக்குள்ள அவங்க பரம்பு எல்லைக்குள்ளேயே நம்ம உள்ள போறதுக்கான அனுமதி நமக்கு இருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்க. நம்ம எப்ப வேணாலும் உள்ள போய்க்கலாம், தயாரா ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அப்படியே எல்லாம் சொல்லிட்டு தூங்க போயிருவாங்க 3 பேரும். தூங்க போன பின்னாடியே அவங்களோட பாதுகாப்பாளர் பின்னாடி போவாங்க. ஆபத்து உதவிகள் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், மெய்க்காவலர்கள்னு சொல்லுவோம், அணுக்காவலர்கள் சொல்லுவோம். அவங்க தான் பின்னாடியே பாதுகாப்புக்கு போவாங்க. சோழ பேரரசன் செங்கண சோழன் அவனோட குடிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அவனோட ஒற்றைப்படை வீரன் ஒருத்தன் உள்ள இருப்பான் குடிலுக்குள்ள. என்னது இந்த நள்ளிரவுல வந்திருக்கிறானே, அப்ப எப்படி அப்படிப்பட்ட முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்பான். அவன் வந்த உடனே இன்னைக்கு போர்ல கரும்பாக்குடி தலைவன் இருக்கான்ல, அவன் பரம்பு தரப்புல சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லுவான். அது யாரு அவன் பரம்பு கரும்பாக்குடியும் அப்படின்னு கேட்கறது, ஏ நமக்கு ஞாபகம் இல்லைங்களா உங்களுக்கு, நம்ம கூட்டத்துல வந்து ஒரு அடிமை கூட்டத்தை வச்சிருந்தோம், கரும்பாக்குடின்னு ஒரு கூட்டத்தை அடிமையா வச்சிருந்தோம். அந்த கூட்டத்தோட தலைவன் வந்து ஈங்கேன். அந்த தலைவர்கள் கூட்டம் ஃபுல்லா ஒரு இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு, ஒரு இடத்துல பாதுகாப்பா இருந்துச்சு. அங்க வந்து நம்ம தளபதி உரையன் வந்து அவங்க தாக்கி சண்டை போட்டுட்டு இருந்தாரு. நம்ம உங்க இதுலதான் உங்களுடைய பதவியேற்பு இல்லாதான் நடந்துச்சு அந்த சண்டை. அன்னைக்கு நடந்தப்ப அவங்களை தாக்கிட்டு இருந்தாரு. அந்த தாக்குதல அவங்க பதில் தாக்குதல் பண்ணனால அவங்களை கடுமையா தாக்கி அவங்கள வந்து அடிமையா கப்பல்ல வித்திருந்தாரு. ஆனா இன்னைக்கு அவன் எப்படி பரம்புல இருக்கான்னு தெரியல, அவன் இத்தனைக்கும் பரம்புல ஒரு தளபதியா வேற மாறிட்டான், சண்டை போடுறான் போர்ல இருந்து அப்படின்னு சொன்ன, நீ உறுதியா பாத்தியான்னு கேட்டபோது நான் பார்க்கல, ஆனா நம்ம வீரர்கள் அவங்கள பக்கத்துல இருந்து பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறத ஒற்றன் சொல்லுவான். சரி, இது மத்தவங்களுக்கு தெரியாம ரகசியமா வச்சுக்கிறோம், நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தூங்க போயிருவான். அதே மாதிரி குலசேகர பாண்டியன் கூடாரத்துக்குள்ளேயே ஒரு ஒற்றன் இருந்தான். அவன் எப்படின்னா இன்னைக்கு நடந்த போரை பத்தி எடுத்து சொல்லுவான். அதாவது எதிரிகள் தரப்பு படையில நம்ம படையோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா 20ல ஒரு பங்கு வீரர்கள் கூட அங்க இல்ல, ரொம்ப கம்மி. அவங்க எண்ணிக்கை நம்ம ஒட்டுமொத்த எண்ணிக்கை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அங்க கம்மி அப்படிங்கிற சொல்லியிருப்பான். ஆனா இறந்தவங்களோட எண்ணிக்கை கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட இறந்தவங்கள 20 ஒரு பங்கு கீழே கூட அங்க இறக்கல. இப்படி எல்லா பக்கமும் செய்திகள் சேகரிக்கிறதும் அடுத்த நாளுக்கான திட்டம் போடுறதும் அன்னைக்கு திட்டம் முடிஞ்சிருச்சு. இரண்டாம் நாள் காலையில போர் தொடங்கிருச்சு. திசைவேலர் போருக்கான நேரம் வந்தோடனே கையை தூக்குனாரு, முரசு சத்தம் கேட்டுச்சு, போர் தொடங்குனுச்சு. இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. நேற்றைய விட வேந்தர்கள் வீரர்களும் இன்னைக்கு உற்சாகமா இருந்தாங்க. ஏன்னா நேற்று சாகலைவனோட மரணம் வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய பாடத்தை கொடுத்துட்டு போயிருச்சு. அது என்னன்னா எதிரிகளை குறைச்சி மதிப்பிடக்கூடாது, எண்ணிக்கை அடிப்படையை குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு பாடமா இருந்துச்சு. திசைவேலருக்கு தான் அது அதிக கவலையை கொடுத்துச்சு. ஏன்னா நேத்து போர்ல தோத்து போனவங்க இன்னைக்கு அதிக உற்சாகத்தோடையும் வேகத்தோடையும் ஆவேசத்தோடையும் போர் பண்ணுவாங்க. அவங்க இந்த போர் முடிகிற நேரத்துல ஏதாச்சும் தில்லுமுள்ளு பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும், ஒரு வாய்ப்பையும் விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு கோபுரமா மாறி மாறி நம்ம ஏறி இறங்கி பார்க்கணும். ஒவ்வொரு பரன்ல இருந்து இன்னொரு பரனுக்கு மாறி கடைசி வரைக்கும் பார்க்கணும், உத்து கவனிக்கணும் திட்டம் போட்டிருப்பாரு. கருங்கை வாணனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தளபதிகளுக்கு தனித்தனி உரிமையை கொடுத்திருந்தான். எந்த இடத்துலயும் அந்தந்த முடிவை நீங்களே எடுத்துக்கலாம்பா அப்படிங்கிற உரிமையை கொடுத்திருந்தான். இந்த பக்கம் பரம்பு வீரர்களும் முழு ஆற்றலோட போரிடுற வரைக்கும் நம்ம அவங்க சைடு போரிடக்கூடாது அப்படிங்கிறது கருங்கைவாணன் உத்தரவு. அதாவது பரம்பு வீரர்கள் முழு ஆற்றலோட போரிட்டோம், அது வரைக்கும் நீங்க வந்து தாக்குதல் போரை மட்டும் பண்ணுங்க, சும்மா தற்காப்பு போரை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். அதே போல முதல் நிலை படையில கருங்கைவாணன் நின்னுக்கிட்டான். மூன்றாம் நிலையிலையும் இரண்டாம் நிலையிலும் இருந்த வீரர்களை கொஞ்சம் இன்னைக்கு சேர்த்துக்கிட்டான். ஏன்னா முதல் நிலை படையில அவங்க செத்து போயிருந்தாங்க நிறைய பேர் எனக்கு, அதை சரி பண்றதுக்காக இன்னைக்கு மற்ற படையில இருந்து நிறைய வீரர்களை சேர்த்துக்கிட்டான். இன்னைக்கு முதல் வரிசையில என்ன பண்ணியிருந்தான், நிறைய கூலிப்படை வீரர்களை நிப்பாட்டிட்டான். அதாவது கூலிக்கு போருக்கு வராங்கல்ல அவங்கள நிப்பாட்டிட்டான். ஏன்னா இன்னைக்கு போர்ல வந்து அதிக இழப்புகள் இருக்க போகுது அப்படிங்கறதுனால வேணும்கே நம்ம வீரர்களை இழந்துதான் இன்னைக்கு வந்து நம்ம நிறைய விஷயம் சாதிக்கணும், முதல் சண்டை வந்து எதிரிகள் வந்து அழிக்கிட்டோம் அப்படிங்கிறத திட்டம் போட்டிருப்பான். அதனால இன்னைக்கு பலி கொடுக்கணுங்கிறதுக்காகவே நிறைய கூலிப்படை வீரர்களை முன்னாடி நிப்பாட்டியிருப்பான். போர் தொடங்கும் போதே எகிலிக்கிழவன் ரொம்ப வருத்தமா இருப்பான். நேற்று வந்து போர் முடிவுக்கு அப்புறம் வருத்தமா இருந்தாங்க, இன்னைக்கு போர் தொடக்கத்திலேயே வருத்தமா இருப்பான். அதை பார்த்துட்டு பாரி கேட்பாரு, ஏன் அப்படின்னு கேட்பாரு. இல்ல இல்லைங்க, நேற்று வந்து உள் காடு பகுதியில நல்ல மழை, அதனால பின்னாடி நம்ம கணவாயில் இப்பயும் கூட லேசான தூறல் போட்டுட்டு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இன்னைக்கு காற்றும் காற்றையும் வரப்போறது இல்ல. பாரி புரிஞ்சுக்க வச்சு பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு. இல்ல இல்லைங்க, அதை விட என்னன்னா இன்னைக்கு நேற்று இரவு வந்து மழை பெஞ்சிருக்கனால இன்னைக்கு தட்டியங்காட்டு நிலத்துல அந்த அளவுக்கு வெக்கம் இருக்காது அப்படிம்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம், இன்னைக்கு வேந்தர் படை வீரர்கள் நடுப்பகலுக்கு மேல சோர்வடையவே மாட்டாங்க அப்படிங்கிறத கணிச்சான் பாரி. ஆக மொத்தம் இன்னைக்கு முழு உத்தியுமே வந்து இரவாதனை சுத்தி தான் இருக்கு. அவன் தாக்குதலுக்கு யாரும் குறுக்க வரக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு திட்டமா இருந்துச்சு. இப்ப அந்த இரவாதனோட தாக்குதல் திட்டம் என்ன, இன்னைக்கு ரெண்டாம் நாள் எப்படி இருக்க போகுது போர்க்காட்சிகள் அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு எபிசோட்ல விளக்கமாவே பார்ப்போம். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்க சொல்லுங்க. மீதி அடுத்த எபிசோட்ல சந்திப்போம்.